காசு இருந்தா தானங்க மதிக்கிறாங்க, காசு தானே, காசே தான் கடவுளடா அப்படின்னு கவிஞர் அன்னைக்கே சொல்லி வச்சுட்டு போன மாதிரி காசு தான் கடவுள் என்கின்றது எல்லா வகையிலையும் நிரூபிக்க.
விடப்படுகிறது.
முக்கியமா ஒரு இருபது நாளைக்கு புரட்டாசி மாசம் இருபது இருபத்தஞ்சு நாளைக்கு உங்க ராசியிலேயே சுக்கிரன் வந்து எனக்கு நியாயமாக சேர வேண்டிய பணம் மூணு பேர் நாலு பேர் சம்பந்தப்பட்ட விஷயம் அவங்க அவங்க பிரிச்சுக்கிட்டாங்க.
உட்காருகிறார்.
என்ன வந்து திராட்டல்ல ஒன்று முக்கியமா சொல்லிடுறேன், அட்டமத்து சனியை நினைச்சு சிம்மராசிக்காரர்கள் பயப்பட வேண்டாம்ன்றதை நிறைய இடத்துல சொல்லி, அஷ்டம சனி இந்த தடவை வேதை என்கின்ற அமைப்பில் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் தயவால் செயலற்று போயிருக்கின்ற காரணத்தினால் அட்டமத்து சனி இன்னும் ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு நெ- ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள்.
விட்டாங்க. வரேன்.
எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட நல்ல பலன்களை செய்யும், சாதகமான ராசிகள் யாருக்கு, ஒருவேளை ஏதாவது கெடுதல்கள் ஏதாவது நடக்குமா? பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறதே இல்லை. ஒருவர் ஏழையா இருக்கிறார், ஒருத்தர் பணக்காரராக இருக்கிறார், ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரராக இருக்கிறார். ஒரே ராசிக்குள்ளேயே இவ்வளவு வித்தியாசம் இருக்கும் பொழுது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட தன்மைகள் இருக்கின்றதை ஜோதிடத்திலேயே ஒரு பொதுவாகத்தான் சொல்ல முடிகிறது. அப்போ புரட்டாசி மாதம் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகளை செய்யும்? இந்த நன்மைகள் எல்லாமே ராசி பலனை விட உங்களுடைய பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு பன்னிரெண்டு ராசியில ஒரு பொதுவாக ஒரு ஒவ்வொரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது கோடி பேர் ஒரு ராசியில இருப்பாங்க. ஒரு மீன ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல அறுபது எழுபது கோடி பேர் பிறந்த குழந்தையிலிருந்து ஒரு எண்பது தொண்ணூறு வயது வரைக்குமாக ஒரு அறுபது எழுபது கோடி பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறது இல்லை. அப்ப தனித்தனியான பலன்களை எப்படி பார்க்கிறது அப்படின்னு கேட்டால் அதற்கு தான் உங்க பிறந்த ஜாதகம்னு சொல்றோம். அப்ப கோச்சாரம் என்பது என்ன? உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல நீங்க பிறந்த நேரத்திற்கு ஏற்படக்கூடிய தசாபுக்தி அமைப்புகள் உங்களுடைய லக்னப்படி ஆறு எட்டு தசாபுக்திகள் நடக்குதா, அதாவது சந்தோஷம் தரக்கூடிய அமைப்புகள் நடக்குதா அல்லது சாதகமற்ற அமைப்புகள் நடக்கிறதா என்பதை இந்த ராசி பலனோடு ஒப்பிட்டு பார்த்து துல்லிய பலன்களை தெரியக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, புரட்டாசி மாசம் என்னங்க நடக்கும்? சூரியன் வந்து புரட்டாசி மாதம் வலுவான ஒரு அமைப்புல கன்னின்னு ஒரு சொல்லுவோம். அந்த கன்னி ராசியில சூரியன் மாறக்கூடிய அமைப்பை தான் புரட்டாசி மாதம்னு சொல்றோம். இதுல ஒரு முக்கியமான ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? குரு பெயர்ச்சி ராகுகேது பெயர்ச்சி எதுவுமே கிடையாதுங்க. குரு பகவான் நல்ல இடத்துல, அதாவது மிதுனத்துல வலிமையான ஒரு அமைப்புலையும் மீனத்துல குருவோட வீட்லையும் சனியும் இருக்கிறாரு. குருவின் பார்வையில ராகு இருக்கிறதுனால ராகுவால எந்த தீமையும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பா இருக்காது. ஆனா நன்மைகள் தான் அதிகம் இருக்கும். ஆக பெரிய ச பெயர்ச்சிகள் எதுவும் இல்லாமல் சுக்கிர பெயர்ச்சியும் புதனுடைய பெயர்ச்சியும் நடக்கக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் நீச்சத்திற்கு உள்ளே வருகிறார் புரட்டாசி மாதத்துடைய இறுதி வாரத்துல. மூணு வாரம் வரைக்கும் அவர் நீச்சத்திற்குள்ள இல்லை. அதற்கப்புறம் நாலாவது வாரம் நீச்சம் என்கின்ற அமைப்புக்கு வருகிறார். புரட்டாசி மாத ஆரம்பத்திலேயே புதன் உச்சநிலை என்கின்ற அமைப்பு ஒரு இருபது நாளைக்கு தான், எப்பவுமே ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் தான் ஒரு ராசியில புத கிரகம் இருக்கும், சுக்கிர கிரகமும் இருக்கும். புதன் முதல் இருபது நாட்கள் வெகு வலிமையாக உச்சம் என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய தன்மை ஒரு பெரிய நல்ல அமைப்பு. ஆக புரட்டாசி மாதத்துல குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தா சுக்கிரன் நீச்சமாவதும் புதன் உச்சத்திலிருந்து வெளியே வருவதும் இந்த புரட்டாசி மாதத்துடைய மூன்றாவது வாரம் நடக்கக்கூடிய அமைப்பு. இதை தவிர்த்து பெரிய அமைப்புகள் மாற்றங்கள் எதுவும் இல்லைங்க. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம். சிம்மம், சிம்மராசிக்காரர்களுக்கு அட்டகாசமா இருக்கும். ரெண்டாம் இடத்துல பண வரவு வரும். காசு இருந்தா தானங்க மதிக்கிறாங்க. காசு தானே, காசே தான் கடவுளடா அப்படின்னு கவிஞர் அன்னைக்கே சொல்லி வச்சுட்டு போன மாதிரி காசு தான் கடவுள் என்கின்றது எல்லா வகையிலையும் நிரூபிக்கப்படுகிறது இல்லையா? சிம்மராசிக்காரர்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. என்னங்கய்யா பணத்தை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக சொல்றீங்க? உங்க ராசிநாதன் ரெண்டாம் இடத்திற்கு மாறுகிறார் புரட்டாசி மாதம். அதை விட முக்கியமா ஒரு இருபது நாளைக்கு புரட்டாசி மாசம் இருபது இருபத்தஞ்சு நாளைக்கு உங்க ராசியிலேயே சுக்கிரன் வந்து உட்காருகிறார். சுக்கிரன் சுபத்தன்மையா வந்து உட்கார்றதுன்றது இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பணம் எங்கிருந்து வரும், எந்த தொழில் செய்யலாம், எந்த வியாபாரம் பண்ணலாம், எந்த விதத்துல ஏற்கனவே இப்பதான் புதுசா பணம் வரணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே நான் சம்பாரிச்ச பணமே இங்கே இங்கே மாட்டிக்கிட்டு கிடக்குதுங்க, இன்னார்ட்ட கொடுத்தேன், சும்மா ஒரு ஹெல்ப்புக்கு தான் கொடுத்தேன், திருப்பி அந்த மனுஷன் கொடுக்கவே இல்லை, நட்பு கெட்டு விடுமோ உறவு கெட்டு விடுமோன்னு பயமா இருக்கு, கடனாத்தான் வாங்கினார், வட்டி கூட இது பண்ணல, அல்லது எனக்கு நியாயமாக சேர வேண்டிய பணம் மூணு பேர் நாலு பேர் சம்பந்தப்பட்ட விஷயம் அவங்கவுங்க பிரிச்சுக்கிட்டாங்க, என்ன வந்து திராட்டல்ல விட்டாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே உங்களுடைய உழைத்த பணம் திரும்ப வரக்கூடிய அமைப்பு இப்போது கண்டிப்பாக இருக்கிறது. இன்னொன்று முக்கியமாக சொல்லிடுறேன், அட்டமத்து சனியை நினைச்சு சிம்மராசிக்காரர்கள் பயப்பட வேண்டாம்ன்றதை நிறைய இடத்துல சொல்லிக்கிட்டு வரேன். ஏன்னா அஷ்டம சனி இந்த தடவை வேதை என்கின்ற அமைப்பில் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் தயவால் செயலற்று போயிருக்கின்ற காரணத்தினால் அட்டமத்து சனி இன்னும் ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு நெகட்டிவான பலன்களை கொடுக்கவே கொடுக்காது. பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு நல்ல விதமான வெற்றிகள், நல்ல விதமான சிந்தனைகள், நல்ல விதமான முன்னேற்றங்கள், அதிலும் குறிப்பா மேற்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய அமைப்புன்னு ஒரு பெரிய நல்ல முன்னேற்றத்தை தான் இந்த கண்டிப்பாக கொடுக்கும். கவலைகள் கஷ்டங்கள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல மாதமாகவே இருக்கும். ஏதாவது சாதகமற்ற தன்மை இருக்குமா? மனைவி கணவன் பேர்ல ஏதாவது கொஞ்சம் கவலைகள் வரும். பேச்சை கேட்காத கணவன், எந்த காலத்துல பேச்சை கேட்டாங்க ஆம்பளைங்கெல்லாம், அப்படித்தானே நீங்க நினைப்பீங்க. ஆக சிம்மராசிக்காரர்களுக்கு கணவர் பேர்ல ஏதாவது ஒரு வகையில மன வருத்தம் வரும். இந்த மனுஷன் நான் சொன்னதை கேட்டிருந்தா இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காதுன்ற மாதிரி. மனைவிக்கும் அப்படித்தான், கணவனுக்கும் அப்படித்தான். ஒருத்தரோட ஒருத்தர் பேச்சை கேட்க முடியாம இருக்கும். ஆனாலும் காலையில சண்டை போட்டாலும் சாயந்தரத்துக்குள்ள சேர்ந்துக்குவீங்க. ஏன் அப்படின்னு சொன்னா ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கக்கூடிய தன்மை, குடும்பத்திற்குள்ளேயே சின்ன சின்ன குழப்பங்கள் வந்தாலும் உடனே சேர்ந்து கொள்ளக்கூடிய அமைப்புகளாக தான் இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒண்ணு, சகுனி வேலை யாராவது பார்த்து நம்ம ரெண்டு பேருக்குள்ள பிரிவினையில செய்யக்கூடிய அமைப்புல இருந்தாலும் அதை அப்படியே அடையாளம் கண்டுபிடித்து விடக்கூடிய அமைப்புகளும் இப்போது கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்கள்ட்ட உண்டு.
சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் அகலக்கால் வைக்காதீங்கன்னு, வேற ஒன்றும் இல்லை, பண விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காசு பணம் இந்த மாதம் வரும், ஆனால் அதை கொத்திக்கிட்டு போகிறதுக்கு கழுகு மாதிரி பக்கத்திலேயே சொந்தக்காரங்க நட்புகள்னு ஏதாவது ஒன்று வரும், அல்லது வேலைக்கார தொந்தரவு வரும், அது இது வரும். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன இருந்தாலும் அந்த ஏழு எட்டில் சனிராக இருப்பது ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற கையிருப்பை கரைக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் அது சுப செலவாக மாறக்கூடிய அமைப்புன்னு இருக்குது. சிலருக்கு வீடு வாங்குற யோகம் இருக்குது, இன்னும் சிலருக்கு வீட்டுக்கு பொருள் வாங்குற யோகம், ஒரு ஏசி, டிவி, ஃப்ரிட்ஜு இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் வாங்கக்கூடிய நிலையில சிம்மராசிக்காரர்களுக்கு பெரிய கஷ்டங்கள் எதுவும் இல்லாத நல்ல மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க புரட்டாசி மாதம்.